அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் இருபத்தி எட்டாவது பாடல். வேலே விலங்கு கையான் செய்ய தாளினில் வீழ்ந்திறைச்சி மாலே கொளவிங்கான் காண்பதல்லான் மனவாக்கு செயலாலே அடைதற்கு அரிதாய் அரு உருவாகி ஒன்று போல இருக்கும் பொருளை எவ்வாறு புகழ்வதுவே. விளக்க உரை. வேலே விலங்குகையான் செய்ய வெற்றி வேலை கொண்ட இறைவனுக்கு நான் வழிபாடு செய்கிறேன். தாளினில் வீழ்ந்து இறைஞ்சி அவன் திருவடிகளில் விழுந்து பணிந்து வணங்குகிறேன். மாலே கொலவிங்கான் காண்பதெல்லாம் கடவுளை கண்களால் பார்க்க முடியாது. மன வாக்கு செயல் ஆலே அடைதற்கு மனதாலும் வாயாலும் செயலாலும் கூட அவர் சுவையை முழுமையாக அறிந்து அடைய முடியாது. அரு உருவாகி ஒன்று போலே இருக்கும் அவர் ஒரே உருவம் இல்லாதது போன்று எல்லாம் உள்ளவராகவும் எதுவும் இல்லாதவனாகவுமே தோன்றுகிறார். பொருளை எவ்வாறு புகழ்வதுவே? இப்படிப்பட்ட நம்மால் பூரணமாக அறிய இயலாத இறைவனை எப்படி நாங்கள் விளக்கி பேச முடியும்? கடவுளின் தன்மை மற்றும் இறை சுருக்கத்தை பற்றிய பாடல் இது. கடவுள் எதுவும் இல்லாதது போலவும் அனைத்துமே உள்ளது போலவும் இருப்பார். அவரை உணர்வது எளிதல்ல. அவர் உணர்வது வாயால், கண்களால், செயலால் கூட முடியாதது. அவர்தான் உணர்தற்குரிய தெய்வீக உண்மையான பொருள். எனவே அவரை பற்றி சொல்வது எவ்வளவு கடினம் என்பது பற்றி கவிஞர் அழகாக விளக்கி கூறுகிறார். இது ஒரு தத்துவ தத்துவபூர்வமான இறை உணர்வு நிறைந்த பாடல். எல்லாம் அவன் செயலே. ஓம் சரவணபவ.